ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளில் 8வது அதிகாரம் அன்புடைமை அதை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அப்படின்னா உண்மையான அன்புக்கு கதவுகளே இல்லை, அதை மூடவே முடியாது. அப்படியே டேம்ல இருந்து கதவு திறந்து விட்டா தண்ணி எப்படி வேகமாக வருது, அந்த மாதிரி அந்த அன்பு மனசுல இருந்து பீறிட்டுக்கிட்டு வெளியில வரும். அதுக்கு ஒரு தாப்பாலே போட முடியாது. தாப்பால் போட்டால் கூட அதை பிச்சுக்கிட்டு வெளியில வந்துடும். அந்த அளவுக்கு வேகமானது எது? உண்மையான அன்பு. பொய் அன்பு இல்லை. நடிக்கிறது பொய் அன்பு நடிக்கும், உண்மையான அன்பு நடிக்காது. நடிக்காத அந்த அன்பு தான் உண்மையான அன்பு. அப்படிப்பட்ட அன்பு வரும்போது, மனசுல இருந்து வெளியே வரும்போது அப்படியே கண்ணுல இருந்து தண்ணீரும் வந்துடும். எப்படி மடையில டேம்ல இருந்து கதவை திறந்த உடனே கடகடகடன்னு தண்ணி வெளியில வருது இல்ல, அந்த மாதிரி நமக்கும் தெரியாம உண்மையான அன்பு இருந்தா மனசுல நம்மள அறியாம அந்த கண்ணுல இருந்து தண்ணீர் வரும். அப்படிப்பட்டதுதான் நல்ல அன்பு அப்படின்னு யார் சொல்றது? திருவள்ளுவர் தாத்தா சொல்றாங்க. ஓகே.